ஒரு தொடர் கனமழை அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் தீவிரமாக வாய்ப்புகள் இருக்குங்க. எந்தெந்த மாவட்டங்கள் சொல்லி தான் நம்ம பார்க்க போறோம். நண்பர்களே, மறக்காம நீங்க ஒரு லைக்கை போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் துல்லியமான வானிலை அறிக்கை பொறுத்தவரை அறிவிக்கப்பட்டு வருது. இனி வரும் நாட்களிலும் சில மாவட்டத்துல கனமழைங்கிறது கண்டிப்பா வருங்க. அதுல எந்த மாற்றமும் இல்லை. எந்தெந்த மாவட்டத்துல இந்த கனமழை வந்து ரொம்ப தீவிரமாக இருக்கும் அப்படிங்கிற தகவலை முழுமையா நம்ம பார்த்துடலாம். அதற்கு முன்னாடி நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களான்னு பாருங்க. பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனே பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. மறக்காம ஒரு லைக்கை போட்டு விடுங்க. மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த நீங்க ஷேர் பண்ணுங்க. ஆகவே இந்த மழையினுடைய தீவிரம் பொறுத்தவரை கடலோர மாவட்டத்துல கண்டிப்பா இருக்கு. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இந்த நான்கு மாவட்டத்திலையும் மழை விட போறதே கிடையாது. அடுத்து வரக்கூடிய இரு தினங்களுக்கு காற்றுடன் கூடிய கனமழைங்கிறது ரொம்ப தீவிரமாக பதிவாக ஆரம்பிக்கும். ரொம்பவே உஷாரா இருந்துக்கோங்க. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்கள்ல கனமழையினுடைய தீவிரம் ரொம்ப அதிகமா இருக்க போகுதுங்கிறதுனால நீங்க ரொம்பவே உஷாரா இருந்துக்கோங்க. அதிலும் குறிப்பா இரவு நேரங்கள்ல சில இடங்கள்ல கனமழையும் கொட்டி தீர்ப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இன்று, நாளை மற்றும் நாளை மறுநாள் இந்த மூன்று தினங்களும் சற்று கவனமாக இருந்துக்கோங்க. ஏன்னா மழை தீவிரம் விட்டு விட்டு நமக்கு வந்து பதிவாகும். எல் இருபத்தி நாலு மணி நேரமும் நமக்கு மழை வரலனா கூட ஒரு மணி நேரம் அல்லது இரண்டு மணி நேரம் வரைக்கும் நமக்கு மழையினுடைய தீவிரம் பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. நம்ம வந்து கன முதல் மிக கனமழை எதிர்பார்க்கலாமா அப்படின்னா மிக கனமழை எதிர்பார்க்க முடியாது. ஆனா இந்த நான்கு மாவட்டத்துல கண்டிப்பா ஒரு கனமழைங்கிறது எல்லா பகுதிகளுக்கும் ஒரு இடம் விடாம எல்லா இடங்களிலும் கனமழைங்கிறது பதிவாகிறோம். அதுக்கப்புறமா வேலூர் மாவட்டத்துல சில இடங்கள்ல மிதமானதுல இருந்து கனமழை அப்படிங்கிறது பதிவாக வாய்ப்பு இருக்கு. வேலூர் மாவட்டங்கள் எடுத்துக்கிட்டோம்னா சில பகுதிகளில் மிதமானதுலேருந்து கனமழை இருக்கும். சில இடங்கள்ல வானம் ஓரளவு மேகமூட்டமா இருக்கும். கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடுலாம் பொதுவாக வானம் ஓரளவு மேகமூட்டம், பகுதியாக சில இடங்கள்ல மட்டும் மிதமான மழையானது எதிர்பாருங்க. மாவட்டம் முழுவதும் கனமழை கிடைக்காது, ஆங்காங்கே மட்டுமே மிதமான மழையானது பதிவாகும். அடுத்தபடியா நம்ம டெல்டா மாவட்டங்கள் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்களில் பெரும்பாலான பகுதிகளில் மிதமான மழையும், சில இடங்கள்ல நமக்கு வந்து மழையினுடைய தீவிரம் அதிகரிக்குமா அப்படின்னா கண்டிப்பா கிடையாது. கனமழை வாய்ப்புகள் டெல்டாவில் கிடையாது. லேசானதுலேருந்து மிதமான மழை மட்டும் ஆங்காங்கே பகுதியாக நம்ம எதிர்பார்க்கலாம். தென் மாவட்டங்களிலும் அதே போல தான். மதுரையிலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் அதிக மழையினுடைய தீவிரம் கிடையாது. பொதுவாக வானம் ஓரளவு மேகமூட்டமாக தான் இருக்கும். தொண்ணூறு சதவீதம் தென் மாவட்டங்களில் வானம் மேகமூட்டம் தான். மழை எதிர்பார்க்காதீங்க தென் மாவட்டங்கள்ல. ஆனால் ஒரு லேசான மழை மட்டும் சில இடங்கள் சாரல் மழை போல அவ்வப்போது பதிவாகுமே தவிர ஒரு மிக கனமழையோ அதிக கனமழையோ தென் மாவட்டங்களில் தற்போதைக்கு பதிவாக வாய்ப்புகள் இல்லை. அடுத்ததாக நம்ம மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசி மாவட்டங்களில் பெரும்பாலான பகுதிகளில் வானம் மேகமூட்டமாகவும், இதில் நீலகிரியினுடைய மேற்கு பகுதியும் கோயம்புத்தூருடைய தெற்கு பகுதியும் கனமழையானது தீவிரமடைய வாய்ப்புகள் இருக்கு. அதுக்கப்புறமா நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகள், அணை பகுதி, புத்தன் அணை, பேச்சிப்பாறை, சிவலோகம், கன்னிமார் இது போன்ற பகுதிகளில் அவ்வப்போது மிதமான மழையானது எதிர்பார்க்கலாம். மற்றபடி மற்ற இடங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக காணப்படும். நண்பர்களே, மறக்காம நீங்கள் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இந்த நான்கு மாவட்டங்களும் எச்சரிக்கையாகவே இருங்க.